மயிலாடுதுறையில் நிகழ்ந்த சம்பவத்தில் மயிரிழையில் உயிர் தப்பிய முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா. மயிலாடுதுறையில் திமுக சார்பில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்றார். இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா பங்கேற்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது பலத்த காற்று வீசியதால் மேடையின் அருகே பொருத்தப்பட்டிருந்த மின் விளக்குகள் சாய்ந்து ஆ. ராசா பேசிக் கொண்டிருந்த மைக் மீது விழுந்தது. இதில் ஆ. ராசா மயிரிழையில் உயிர் தப்பினார். இதையடுத்து உடனடியாக பேச்சை நிறுத்திய ஆ. ராசா அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.